JK பாரம்பரிய அன்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பாரம்பரியாவில் பயோ என்சைம் வச்சு தயார் செய்த இந்த ஃபெர்டிலைசர் வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். இது யாருக்கு நல்லது? பயிர்களுக்கு நல்லது, பயிர்களை வளர்க்கின்ற விவசாயிகளுக்கு நல்லது, பயிர் வளர்கின்ற அந்த மண்ணுக்கு நல்லது. ஸோ மண்ணினுடைய மலட்டுத்தன்மையை மாற்றி இயற்கையாக மண்ணின் மூலமாக அந்த பயோ என்சைம்ஸ் தனக்கு தேவையான, தாவரத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உற்பத்தி செய்கின்ற ஒரு இயற்கையான ஒரு சூழலுக்கு நம்மளுடைய ஜேகே பாரம்பரியாவின் பயோபார் இந்த ஃபெர்டிலைசர் வந்து மிகச்சிறந்த வகையில் சப்போர்ட் ஆகும். இப்போ நிறைய விவசாயிகள்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது நிறைய விவசாயிகள் வந்து சொல்லுவாங்க, சார் எனக்கு இந்த உரத்தை யூஸ் பண்றதுனால எனக்கு வந்து பூச்சிக்கொல்லிகள்லாம் தெளிக்கும் பொழுது எனக்கு ஒரு மாதிரி ஒவ்வாமை ஏற்படுது, அலர்ஜி ஏற்படுது, ஆஸ்துமா ஏற்படுது, ஸ்கின்ல அதிகமான ஒரு வறட்சி தன்மை ஊறல் ஏற்படுது, ரொம்ப பசி எடுக்கிறது இல்லை, சாப்பிட்றதுக்கு மனமே இல்லை, உடம்பு ஒரு மாதிரி உருகிட்டு போகுது. இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய பேஷண்ட்டை நிறைய விவசாயிகள்கிட்ட நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதற்கான அடிப்படை காரணம் என்ன? நாம் உரம்ங்கிற பெயர்ல நிறைய செயற்கையான ரசாயனங்கள் நிறைந்த அந்த சத்துக்களை வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்ப சத்துக்கள் மூலமாக உடம்புக்கு ஒரு ஆற்றல் கிடைக்குமா? சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய சரீரத்துக்கு என்ன தேவை? கால்சியம் தேவை, ஒரு பாஸ்பரஸ் தேவை, மெக்னீசியம் தேவை, சோடியம் தேவை. இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றையும் மாத்திரை வடிவத்துல நம்ம சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்? நம்ம உடம்புல சத்துக்கள் சேருமா? செயற்கையான ஒரு ஆற்றல் கிடைக்குமா? தற்காலிகமான ஒரு ஆற்றல் கிடைக்குமே தவிர நீண்ட காலத்திற்கு அது சப்போர்ட் ஆகாது. அப்ப நம்ம உடம்பு நல்லா இருக்க நம்ம என்ன செய்யறோம்? இயற்கையாக பாரம்பரியமான ஒரு சிறுதானியங்களை நல்லா சாப்பிடுறோம். நம்ம உடம்புல ஜீரண சக்தி பலமாக இருக்கும்போது, உள்ளுறுப்புகள் பலமா இருக்கும்போது, நாம் சாப்பிடுற ஆகாரத்திலிருந்து தனக்கு தேவையான சத்துக்களை நமது உடல் உற்பத்தி செய்யும். இதுதான் இயற்கையான நோய் எதிர்ப்பாற்றலுக்கும் இயற்கையான உடல் வளர்ச்சிக்கும் சப்போர்ட் செய்யக்கூடியது. இதே மாதிரி தான் நம்மளுடைய பயோ ஃபெர்டிலைசர்ங்கிற என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இதில் தனிப்பட்ட இந்தந்த உரங்கள் இத்தனை பெர்சன்டேஜ்ல சேர்க்கப்படலை. இதெல்லாம் உயிர் நுண்ணுயிரி, இயற்கையான பயிர்களுக்கும் நமக்கும் மண்ணிற்கும் நலன் செய்கின்ற பயோ என்சைம்ஸ் சொல்ற அந்த நொதித்தலின் மூலமாக இயற்கையான வழியில் எவ்விதமான செயற்கையான ரசாயனங்கள் இல்லாம, நம்மளுடைய சரீரத்துக்கும் பாதிப்பு இல்லாம, மண்ணிற்கும் பாதிப்பு இல்லாம, அந்த வேர்களுக்கு தேவையான ஆற்றலையும் சத்துக்களையும் உற்பத்தி செய்கின்ற அந்த இயற்கை திறனை, இந்த இயற்கை சூழலை தூண்டுகின்றது தான் நம்மளுடைய JK பாரம்பரியா பயோபார் இந்த பெட் ஃபெர்டிலைசரினுடைய சிறப்பு தன்மை. பொதுவாகவே உரங்கள்னு நான் விவசாயிகள்கிட்ட கேட்டால் என்னெல்லாம் சொல்லுவாங்க? என்னுடைய பயிர்களுக்கு நான் வந்து nitrogen, phosphorus, potassium, calcium, magnesium, sulphur, boron, chlorine, copper, sulphate, iron, manganese, இந்த என்னென்ன சத்துக்களோ வரிசையா அடுக்கிட்டே போவாங்க. இவ்வளவு சத்துக்கள் கொடுக்கறதுனால அந்த பயிர்களின் ஆற்றல் எப்படி இருக்கு, அந்த மண்ணின் வளம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நாள்பட்டு செயற்கையான ரசாயனங்களின் மூலமாக ஒரு விவசாயத்தை நாம் மேற்கொள்ளும் போது மண் மலடாகிறது, மண்ணில் உள்ள மண்புழுக்களினுடைய வாழ்வாதாரம் கெடுகிறது, இயற்கை சூழல் பாதிக்கப்படுகிறது. மண்ணின் மலடாகும் பொழுது அந்த சுவாசம், வேர்களுக்கு தேவையான அந்த சுவாசம், அந்த காற்று சக்தியானது அந்த மண்ணிற்குள் செல்லாமல் வேர்கள் பாதிப்படைகிறது. எல்லாத்தையுமே செயற்கையா பண்ண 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 ஒரு வீரியமற்ற ஒரு உணவுப் பொருள் உற்பத்தி செயற்கை நடைபெறுது. இதுதான் நடைமுறையில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். பாரம்பரியமாக நமது முன்காலத்துல விவசாயத்திற்காக ஒவ்வொரு உரங்களையும் பார்த்து பார்த்து போட்டாங்களா? பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி நன்மை செய்கின்ற பூச்சிகளையும் அழித்தார்களா? மண்ணை மலடாக்குனாங்களா? இல்லையே. இயற்கையான வழிகளை ஏற வச்சு உழுதாங்க. நம்மளுடைய மண்புழுக்களானது மண்ணிற்குள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு அதனுடைய எச்சில்கள் மூலமாக, உமிழ்நீர் மூலமாக, அது கழிவுகளின் மூலமாக மண்ணை வளப்படுத்துச்சு. மண்ணில் போடப்பட்ட பொருட்கள்லாம் இந்த என்சைம்ஸ் மூலமாக இயற்கையான உரங்களாக மாற்றப்பட்டன. அதனால மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு செழிப்பான விவசாயம் நம்ம தேசத்துல இருந்தது. இப்புள்ள சூழல்ல எல்லாமே செயற்கையா எடுத்த உடனே ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிடுறதுக்கு பதிலாக, அந்த வலியை குணப்படுத்துவதற்கு பதிலாக வலி மாத்திரையை சாப்பிட்டு தற்காலிகமாக ஒரு தப்பித்துக் கொள்கின்ற வகையில பயிர்களுக்கு மண்ணை வளப்படுத்துவதன் மூலமாக பயிர்களின் வளர்ச்சியையும் அந்த செழிப்பையும் நாம் மேம்படுத்துவதற்கு பதிலாக மண்ணை மலடாக்கி ரசாயனங்கள் மூலமாக அந்த விவசாயிகளுக்கும் பாதிப்பு ஏற்படுது. அந்த பயிர்கள் தோற்றத்தில் அழகா இருக்கு, உண்ணுகின்ற நபர்களுக்கு போதுமான இயற்கை ஆரோக்கியம் இல்ல. கெடுது, நீரும் கெடுது, காற்றும் கெடுது, பயிரும் கெடுது, பயிர் செய்கின் விளைவிக்கின்ற பாதிப்பை ஏற்படுத்துறதுனால இயற்கை சூழலை பாதுகாக்கும் விதம் அனைவரும் உற்ற தோழனாக இன்றைய காலத்துல மிகச்சிறந்த நாம் கண்டிப்பாக நாம் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க வேண்டிய சூழல்ல இருக்கிறதுனால நம்மளுடைய ஜேகே பாரம்பரியம் எக்கோபார் இந்த ஃபெர்டிலைசரை நம்மளுடைய பயிர்களுக்கு நாம் பயன்படுத்திட்டு வரும் பொழுது அந்த மண்புழுக்கள் நம் மண்ணை தேடி வரும். மண்ணை தேடி மண்புழுக்கள் வரும் பொழுது மண்ணின் வளம் மேம்படும். உங்களுக்கு தேவையான ஃபோல்விக் ஆசிட் வேணுமா, அமினோ ஆசிட் வேணுமா, காற்றிலிருந்தும் ஈரத்திலிருந்தும் மண்ணிலிருந்தும் நமது சூழலே அதற்கு தேவையான சத்துக்களை, பயிர்களுக்கு தேவையான உற்பத்தி செய்கின்ற திறன் மேம்படும். இதன் மூலமாக ஒரு செழிப்பான ஒரு விவசாயம், ஒரு ஆரோக்கியமான ஒரு விவசாயி, ஒரு உன்னதமான சத்துக்கள் நிறைந்த ஒரு தானியங்கள் நமது சமூகத்திற்கு, நமது பாரம்பரியத்திற்கு நம்மால் கொடுக்க முடியும். அதற்கு நம்ம ஜேகே பாரம்பரியாவின் ஃபெர்டிலைசரை பயன்படுத்துவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.